குடும்பத்தில் வர்ற முக்கியமான பிரச்சனை என்ன தெரியுமா? தம்பதிகளுக்கு மத்தியில் வரக்கூடிய விவகாரங்கள் வந்து இந்த இல்லற வாழ்க்கை சம்பந்தமாக ஏற்படக்கூடிய பல மனக்குறைகள். ஆணுக்கும் சில இடத்துல என்ன இருக்கு, மனக்குறைகள் இருக்கும். பெண்ணுக்கும் சில இடங்கள்ல என்ன இருக்கு, மனக்குறைகள் இருக்கும். என்ன மனக்குறை? மனக்குறைகளை பல விதமாக எடுக்கலாம். சில நேரத்தில் வந்து அந்த இல்லற வாழ்க்கை வந்து அதிகமாக இருக்கிறதே சிலருக்கு பிடிக்காது, அதனால மனக்குறையா இருக்கும். ஒரு ஆண் வந்து அதிகமாக இல்லறத்தை விரும்பக்கூடிய விரும்பக்கூடிய நிலையில இருந்து பெண்ணு வந்து அந்த அளவுக்கு விரும்பக்கூடிய நிலையில இல்லைன்னு வைங்க. உடல் ரீதியாக பல வகையில் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். சிலருடைய உடல் ரீதியான உள்ளதுக்கு என்ன இருக்கு, அவர்கள் அதிகமாக அந்த இல்லறத்தில் நாட்டம் உள்ளவர்களாக இருப்பார்கள், ஆணிலையும் பெண்ணிலையும். அது வந்து அவங்க கெட்டவங்கலாம் சொல்ல இயலாது. அதிகமாக நாட நாடுறாங்கன்னு சொன்னால் அது மாதிரி அந்த சுரப்பிகள் சுரக்கிறது. அந்த அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன செய்கிறது, அந்த மாதிரி ஆசையை உண்டாக்கக்கூடிய சுரப்பிகள் கூடுதலாக சுரக்கிறது. சிலர் நாட்டம் கம்மியாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த கூடுதலான அந்த சுரப்பிகள் கம்மியாக சுரக்கிறது. அதுக்கு தகுந்தவாறு உடலுடைய வாட்ட சாட்டமாக இருக்கிற வச்சுலாம் தீர்மானிக்க இயலாது. இது வந்து அந்த உடலில் உள்ள அந்த ஹார்மோன் சுரப்புகளை வைத்து என்ன செய்யும், தீர்மானிக்கப்படும். மனிதர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது அதிகமாக விரும்பக்கூடியவர்கள் ஒரு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, குறைவாக விரும்பக்கூடியவர்கள் இருப்பாங்க, நடுத்தரமாக விரும்பக்கூடியவர்கள் இருப்பாங்க, இது வேணான்னு வெறுக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. ரொம்ப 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 மைக்ரோவில் என்ன செய்வாங்க, இது வேணான்னு வெறு வெறுக்கக்கூடியவர்களும் இருப்பார்கள். இது என்ன வழங்கி கொள்ளணும், இப்படி பலதரப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் இது இது ஒரு பிரச்சனையாகும். பிரச்சனை எப்படி ஆகும்? இவன் இவளுக்கு இதே வேலை தாண்டி இவனுக்கு தெரியும், அவளும் என்ன செய்வா, இவருக்கு இதே வேலை, இப்போ பார்த்தாலும் இதே வேலையா இருக்காருன்னு சொல்லி பொம்பளை சைட்லேருந்து வரும். எதனால வரேன்? ஒரு சைடில் உள்ளது அதிகமான அதிகமான எதிர்பார்ப்பு இருந்து இன்னொரு சைடில் வந்து குறைவான எதிர்பார்ப்பு இருந்தார்களே ஆனால் அதிகமாக இருக்கிறதும் பிரச்சனையாகும். சில இடத்துல என்ன செய்யும், இது அதிகமாக கம்மியாக இருக்கிறது பிரச்சனையாகும். இது சரியில்லை, போதுமானதா இல்லை, இவர் சரியாக ஒத்துழைக்க மாட்டேங்கிறா, இவர் சரியாக ஒத்துழைக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி, அதாவது ஆணோ பெண்ணோ அவங்களுடைய தாம்பத்தியம் வந்து குறைவாக இருப்பதும் அந்த எதிர்த்தரப்புல வந்து அதிகத்தை எதிர்பார்க்குறாங்கன்னு வைங்க. எதிர்த்தரப்பு அதிகத்தை எதிர்பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு இவற்றை இல்லைன்னு சொன்னா இந்த குறைவா இருக்குது பாருங்க, அது பஞ்சாயத்தாகும். அப்போ வந்து குறைவா எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தில் எதிர்த்தரப்பு அதிகமாக இருந்தால் அதுவும் என்னவாகும், அதனாலே பிரச்சனை வரும். அது பெரிய எரிச்சலாகவும் பெரிய தொந்தரவாகவும் அது இருக்கும். அப்ப இதுலையும் நிறைய குடும்பங்கள் என்னவாக ஒரு வாழ்க்கையை வேற வியக்தி மாதிரி ஒரு வெறுப்படைஞ்சு போய் அது மாதிரி அது கூட இருந்தாலுமே அப்படித்தான், குறைய இருந்தாலும் அப்படித்தான், இந்த மாதிரி எல்லாம் வரும். இப்படி வரும்னு சொன்னா இப்படி வரக்கூடியதுல சில விஷயங்கள் வந்து சரி பண்ணக்கூடியது இருக்கிறது, சில விஷயங்கள் சரி பண்ண முடியாததும் இருக்கிறது. இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் கூப்பிட்டு பேசி என்ன மேட்ரு அப்படின்னு விசாரிச்சோம்னு சொன்னா சில பெரும்பாலான விஷயங்களை வந்து நம்ம சரி பண்ணிடலாம். மெடிசன் மாத்திரை ஒன்றுமே இல்லாமல் சாதாரண ஒரு கவுன்சிலிங்கில் என்ன பண்ணிடலாம், அதை கரெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்களும் இருக்கிறது. அப்படி இல்லாத விஷயங்களும் இருக்கிறது. அப்போ அதில் என்ன நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பொதுவாக இந்த கணவன் மனைவி தனியாக இருப்பதற்கு போதுமான ஒரு அமைப்பு அந்த வீட்டில் இருக்காது. சில வீடுகள் இருக்கும், வீட்டில் இருக்கிற நம்பர் ஜாஸ்தியாக இருக்கும், பத்து பேர் இருப்பாங்க. பத்து பேர் இருக்கும் பொழுது அது ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு ரூம் எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்கிறது, வசதிகள் இருக்காது. எப்போ பார்த்தாலும் ஆளுக்கு நடமாட்டம் வந்து போய்கிட்டுமா இருப்பாங்க. சில ஊர்களில் சில கிராமங்களுக்கெல்லாம் போனீங்கன்னு சொன்னால் ரூமுங்கிற அமைப்பே இருக்காது. வீடுகளில் என்ன இருக்காது, ரூமுங்கிற அமைப்பே இருக்காது. ஒரு சும்மா ஸ்க்ரீன் மாதிரி போட்டுக்கொண்டு தான் அதுதான் ரூம்னு வைத்திருப்பார்கள். அது மாதிரிலாம் இருக்கக்கூடிய நேரத்தில் இயல்பாகவே என்ன செய்யாது, ஆசையை வந்து உண்டாக்காது. ஒரு ஒரு டென்ஷனாக இருக்கும், அதில் வந்து ஒரு நாட்டம், அந்த மாதிரிலாம் சில உடு குடும்ப அமைப்புகள் என்ன இருக்கும், அது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். இது மாதிரி வரக்கூடிய நேரத்தில் என்ன இருக்கணும், பெரியவர்கள் பார்த்து என்ன செய்யணும், கல்யாணம் பண்ணி வச்சுட்டோமா அவங்க தனியாக இருப்பதற்கு உரிய ஏற்பாடுகளை பெரியவங்க என்ன செய்யணும், செஞ்சு கொடுக்கணும். வயசானவர்களுக்கு அது மாதிரி நாட்டம் இல்லாட்டா கூட இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும், அவங்க தனிமையில் சந்தோஷமாக இருப்பதற்கு ஏற்றதாக நம்ம வீடு அமைப்பு இருக்கிறதா, அதற்கான வாய்ப்புகளை உண்டாக்கி இருக்கிறோமா, அது அது இருந்தாலே முக்கால்வாசி பிரச்சனை சால்வ் ஆயிரும். நிறைய வீடுகளில் வந்து இந்த இல்லறத்தில் வந்து போதுமான பிரச்சனையாக சரியான முறையில் சந்தோஷம் இல்லை என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும், இவனுக்கும் அந்த சந்தோஷமாக இருக்கும், ஆசை இருக்கும், அவளுக்கும் ஆசை இருக்கும், சூழ்நிலை கூடாது. ரெண்டு பேருக்கும் ஆசையிலேயே எந்த ஒரு உடல்லையோ மனசுலையோ ப்ராப்ளம் இருக்காது. ஆனால் என்ன என்ன நடக்கும், அந்த வீட்டுடைய அமைப்புல வந்து அவங்க சந்தோஷமாக இருப்பதற்கு நிறைய இடைஞ்சல்கள் வீட்டில் உள்ள மெம்பர்களாலும் பொருளாதார வசதியினாலும் வீட்டில் உள்ள சூழ்நிலைகளாலுமே உருவாக்கப்படும். மெம்பர்களும் என்ன செய்வாங்க, மாமியா மாமனார் வந்து அதெல்லாம் பெரிய தப்பு மாதிரி நினைப்பாங்க. போய் ரூமில் உட்காந்து எப்போ பார்த்தா ரூமில் உட்காந்துருக்கேன்னு கேட்பாங்க. அதெல்லாம் கூட பாதிக்குதா இல்லையா? இதுக்கு பயந்துட்டு என்ன செய்வான், மனைவியோட உட்காந்துருக்கு பயப்படுவான். ஒரு புருஷங்காரன் பொண்டாட்டியோட உட்காந்துருப்பதற்கு பொண்டாட்டி புருஷனோட உட்காருக்கும் பயப்படுவாங்க. அப்போ பெரியவர்களாக இருக்கிறவங்க நல்லா யோசித்துக் கொள்ள வேண்டும். மகனும் மருமகளும் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு உரிய சூழ்நிலைகள் நமது வீட்டில் இருக்கிறதாண்டு பெரியவர்கள் கவனிக்கணும். இந்த பிரச்சனைகள் பஞ்சாயத்துக்கு போறதுன்னு தீராது. பஞ்சாயத்து சரியத் பஞ்சாயத்தில் வச்சே தீர்ந்துருமா? இதுக்கு என்ன செய்ய முடியும்? வீடாக கட்டி தர முடியும் உங்களுக்கு? அது யார் செய்யணும்? பெற்றோர்கள் தான் என்ன செய்யணும். நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், அவங்க சந்தோஷமா இருப்பதற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அதற்குரிய ஏற்பாடுகள்லாம் நம்ம பண்ணியிருக்கிறோமா, அதில் என்ன குறை இருக்குது? இப்போ கூட நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய மகன்களுக்கு நீங்கள் திருமணம் செய்தவர்களாக இருப்பீர்களே ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும், நம்ம வீட்டில் அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்கிறதா, அவங்க விரும்பின நேரத்தில் விரும்பின மாதிரி இருப்பதற்கு ஏற்ற வகையில் தனி பிரைவசியாக இருக்கணும், எல்லாமே எல்லாமே செப்பரேட்டாகவே இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஏற்பாட்டை நம்ம செஞ்சு கொடுத்தோம்னு வைங்க, பெரும்பாலான பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆயிரும். இந்த குடும்ப வாழ்க்கையில் உள்ள அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும்.